பதினாறு வயதினிலே படம் முதல்ல உங்களுக்கு அமைஞ்சது எப்படி தெரிஞ்சுக்க விரும்புகிறோம்.
அந்த நேரத்தில் ஃபிலிம் ஃபைனான்ஸ் கார்பரேஷன் ஒன்று உண்டு. பட்ஜெட் படங்கள் பண்ணலாம். தாகம்னு ஒரு படம் ஃபிலிம் இன்ஸ்டியூட்லேருந்து பண்ணாங்க. அதில் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ மயில்னு ஒரு சின்ன ஸ்கிரிப்ட் பண்ணேன். அதை வந்து ஒன் அண்ட் ஆஃப் லேக்ஸில் படம் பண்ணுறது. அப்போ அதை அனுப்பிச்சு ரிஜெக்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இன்னொரு கதை ஒன்று பண்ணோம், சொந்த வீடுன்னு. முதல் முறையாக மேடம் ஜெயலலிதா அவர்களுக்கு தான் நான் கதை சொல்லியிருக்கேன்.
ஓ, இது யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம்.
அது புதுமை பெண் பின்னாடி வந்தது இல்லையா, அந்த ஸ்கிரிப்ட் தான் முதல் ஸ்கிரிப்டு. செல்வராஜன் நானும் போய் இதே போயஸ் காலத்தில் ஃபஸ்ட்டு அவங்க சொன்னேன். அதுதான் என்னோட முதல் படமாக இருந்திருக்க வேண்டியது. அதுக்கப்புறம் அது பல காரணங்களில் தள்ளி போயிடுச்சு. தென் பதினாறு வயதில் பதினாறு வயதுலேயும் அது ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டில் பண்ணலாம்னு இது நாகேஷையும் ரோஜா ரமணியும் போட்டு.